போட்டு நாங்க ரெண்டு பேரும் போவோமா, நீங்க வந்தே ஆகணும் சொல்றாரு தெரியுமா? அன்னைக்கு ரெக்கார்ட் போட்டாலும் ஏழு ஏழை முக்கால் நான் பஸ்ல போய்
ஆ நான் ஒன்றும் இல்லை. இது எடுத்து முடிஞ்சா கத்திர நாங்கள் ஓட பண்ண போட்டெல்லாம் படித்த கத்தி தள்ளி இல்லைங்க, கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி இல்லைங்க.
இல்லை, அதை போய் தான்
இல்லைங்க, எடுக்கிற வடிவா எடுத்தீங்கன்னா நாங்கள் சரி புறாண்டாலும் போடுங்க.
மேக்கப் தவிக்க ஒரு பேர்.
அவர் உடனே அனுப்ப மாட்டேன். தச்சு அதை எடுத்து நான் கையில் என் கையில இருக்குது, அதான் அதை நான்
அந்த அங்க வச்சு அந்த அங்கே மதி கொஞ்சம் முடியண்டா.
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க.
அது அதை போய் தான்.
வேற கொண்டு வந்து கிளியரா வருது. தனியாக எடுத்து பாப்பா மேலே வச்சு மேலே போய்
இல்லை, நான் வீடியோவில் கொண்டு
சரி அதான்
இல்லை,
ஒரு அப்ப கூட தங்கலடி
இந்த சைடு
கொண்டு
ஏன்
ஓ ஓ
டிசைனே விளங்கல இதுல.
சரியா?
இந்த சைடு இந்த சைடு
அந்த சைடு அந்த சைடு
கை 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 ஓ ஃபுல்லா போடுங்க வெள்ளைய.
இதுக்கு வெள்ளை தானே போட போறீங்க?
நெருக்க நெருக்கமா போடு, நெருக்க நெருக்கமா போட்டாதான் வடிவா இருக்குமா?
இது பண்ண வளைஞ்சு வளைஞ்சு முக்கோணம் ஒன்று இதாக வச்சிருந்தாங்களே.
அது அவ மெகா மெகா கார்டு கலங்க.
அதைத்தான் ஒரு நாங்க அதை செய்து பார்க்க சரியா?
மனுஷி இங்க இங்க மெகா இங்க போஸ்ட் கொடுங்க அண்ணா வீடியோ.
அதான் நாங்க ஷேப் பண்ணி பார்க்கணும். நாங்க இங்க வலிக்க போறோம் பார்க்காதான்.
இந்த இவங்க
நீ நீ ஒன்று இல்லையா? எல்லாரும் கேக்க தூக்கி வச்சு போஸ்ட் கொடுக்குறாங்க.
நீங்கள் தூக்கி வைங்க.
குரூப்ல போடாங்க. கேக்கு.
அங்க பாருங்க, அவனால டிசைன் போடுறோம்.
ஓகே, அது சரி. அப்படி டிசைன் மட்டுமா போடுறது?
ஓ, வடிவா இருக்கு.
பூசுனா தானே மிஸ் டிசைன் போடுறீங்களா?
பூசியும் போடலாம், பூசாமலும் போடலாம். அங்க பாருங்க,
டிசைன் தானே மிஸ் போடுறது?
ஆ?
இதுக்கு இந்த டிசைன் மட்டும் தானே போடுறது?
வேறு டிசைன் போடலாம், கலர் போடலாம், வேற கலர் போடலாம், தனியே தனியே புறம்பா காட்டலாம். நாங்க
இந்தாங்க, ஒட்டுதே இல்லை, ஒட்டாது. மாகரம் பூசல.
அதான் செய்யறீங்க.
ஏன் ஒட்டல? மாகரம் பூசினா தான். ஒயிட் ஃபாரஸ்ட் டூட்டி ஃப்ரூட்டி செய்யணும். டூட்டி ஃப்ரூட்டி கேக் பாப் செய்யணும்.
கேக்கை செய்து வச்சுட்டு கேக்கை போட்டுட்டு நீங்க ஞாயிற்றுக்கிழமை சரியா?
இது வெட்டிங் கேக்.
சரி, நீங்கள் எடுங்க, நீங்கள் நான்
ஆமா, இது என்ன?
ஒண்டா போட்டு எல்லாம் கேட்க மாட்டேங்க.
செஞ்சே முடியல. நீங்க நல்லா மலிக்கிற மலிக்கிறேன்னு மலிக்கிற.
ஆனா எங்க
ஓ ஜா, எல்லாரும் டீம் இருக்குதா? ஆ, மிச்சாக்கள் எங்கே? மத்தாக்கள் நீங்கள் இவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் போகணுமா?
போயிட்டு வரோம்.
ஒருக்கா இவங்களோட இதெல்லாம் கணக்கெல்லாம் சரி தானே? காசெல்லாம்
கணக்கு சொல்லிட்டேன். மத்த காசை நீங்க வாங்கி வைக்கிறீங்களா?
ஒருக்கா சொ சொல்லி ஒருக்கா சொல்லிட்டே போங்க.
அதுக்கு என்னென்ன சாமான் வேணும்?
ஒருக்கா ஒருக்கா சொல்லு.
என்ன இருக்குன்னு பார்த்துட்டு நீ வாங்க. யாராவது காசை தாரீங்களா? நான் இப்ப போறேன், டைம் ஆகுது. நேற்று தந்த நீங்களா? அவ இருநூறு தான்.
இந்த இப்போ அந்த காசு விஷயத்தை பாருங்க. ஒரு ஆள் வ வராக்கள்கிட்ட கூட பண்ணுங்க. என்ன வேணும்? இந்த கடைசி அடி எல்லாம் பயங்கர ஒரு மேசையில்
இந்த பிள்ளை கொஞ்சம் வலிக்காம எல்லாத்தையும் கொஞ்சம் வைங்களேன்.
நீங்கள் செய்யலைன்னா வர அடிச்சு நான் எழுத மாட்டேன். அப்படி அப்படி
கொஞ்சம் வைங்களேன் எல்லாத்தையும் உண்டா.
அப்படிங்க.
நான் காசு.